பூமி உருண்டை வடிவத்திலே உருவாகி அந்தரத்திலே தொங்குகிறது என்ற கருத்தை தேவனே அன்றி வேறு யார் வெளிப்படுத்தி இருக்க முடியும்? பூமி சுற்றுவதில்லை, அது திடமான அஸ்திவாரத்தின் மேல் அசையாமல் நிற்கிறது என்று பிளேட்டோ, அரிஸ்டாட்டில், அரிஸ்டார்கஸ் என்பவர்கள் நம்பி வந்தனர். ஐநூறு வருடங்களுக்கு முன் தான் கோப்பர்னிக்கஸ் பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டிருக்கிறது என்பதை கண்டுபிடித்தார். பூமி சுழலுவதனால் தான் இரவு பகல் மாறி மாறி ஏற்படுகிறது. பூமி சுற்றுவதனால் தான் இன்றைக்கு நம்முடைய தேசத்திற்கு இரவாய் இருக்கும் போது அமெரிக்காவிற்கு பகலாய் இருக்கிறது. இந்த பூமி சுற்றுகிறது என்பதை கோப்பர்னிக்கஸ் ஐநூறு வருடங்களுக்கு முன் தான் கண்டுபிடித்தார். ஆனால் தேவன் நம்முடைய கரங்களில் கொடுத்திருக்கிற பரிசுத்த வேதாகமம் பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே தெரிவித்திருக்கிறது பூமி சுற்றுகிறது என்பதை. சான்றுகளை தருகிறேன், கேளுங்கள். பூமியை தேவன் சிருஷ்டித்த போதே அவர் பூமியை சுழல செய்திருக்கிறார். வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார் என்று பரிசுத்த வேதாகமத்தின் முதல் புத்தகத்தின் முதல் அதிகாரமே தெரிவிக்கிறது.